அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்து நான்கு, உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்குழிய செஞ்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின்கண் நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண்.
தனந்தமை.
தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்தனால் வீங்கிய தோல். பனை நீங்கி பைதொடி சோரும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோல். கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோல். தொடியொடு தோல் நெகிழ நோவல் அவரை கொடியார் எனக் கூறல் நொந்து. பாடு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோள் பூசல் உரைத்து. முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்ததால் பைந்தொடி பேதை நுதல். முயக்கிடை தன்வலி போல பசந்தது பேதை பெருமழைக்கண். கண்ணின் பசப்பு பருவரல் எய்தின்றேல் ஒண்ணுதல் செய்தது கண்டு. நன்றி.